ஓம் நம சிவாய. அவனருளாலே அவன்தாள் வணங்கி. திருவாசகத்துல உயிருண்ணி பத்துல அடுத்து வரும் பாடல் வரிகளும் அதற்கான பொருளும். வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில் எனைத்தான் புகுந்து ஆண்டான் எனது என் பின் புரை உருக்கி பிணைத்தான் புகுந்து எல்லே திருப்பெருந்துறை உறை பெம்மான் மனத்தான் கண்ணின் அகத்தான் மறுமாற்றெழுத்திடையான் என்றார். அதாவது வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில்னா இந்த பரந்த உலகத்துல நம்முடைய வினைகளை எல்லாம் நீக்குபவன் இறைவன் சிவபெருமான் ஒருவன் என்றார் மாணிக்கவாசகர். வேற யாருமே இல்லைன்றார். வினைக்கேடரும் உளரோ பிறர் சொல்லீர் வியன் உலகில். அப்பேற்பட்ட அந்த ஈசன் திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற அந்த எம்பெருமான் எனைத்தான் புகுந்து ஆண்டான்றார் மாணிக்கவாசகர். ஏன்னா திருப்பெருந்துறையில தான் மாணிக்கவாசகருக்கு இறைவன் காட்சியும் கொடுத்து தீட்சையும் கொடுத்தார். அதை இங்க சொல்றார். பகற்பொழுதுல என்னை ஆண்டு கொண்ட அந்த ஈசன் பிணைத்தான் புகுந்து எல்லை பெருந்துறை உரை பெம்மான் மனத்தான் கண்ணி அகத்தான் மறுமாற்றத்திடையானேன்றார். அவ்வாறு எனக்கு காட்சியும் கொடுத்து தீட்சையும் கொடுத்த அந்த இறைவன் என்னுடைய உடம்பில் புகுந்து என்னுடைய மனதில் நிறைந்தான். நிறைந்த அந்த ஈசனே வாக்கினுள் குடிகொண்டான்றார் மாணிக்கவாசகர். இதேதான் அப்பரு சொல்றார், மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கின் உள்ளான்றார். தன்னுடைய அடியாருடைய வாக்கில் அமர்ந்திருக்கிறாரா ஈசன். பற்று ஆங்கு அவையற்றிற் பற்றும் பற்று ஆங்கு அது பற்றி நற்றாம் கதி அறிவோம் எனின் கெடுவீர் ஓடி வம்மின் தெற்றார் சடைமுடியான் மன்னு திருப்பெருந்துறை இறை சீர் கற்று ஆங்கு அவன் கழல் பேணிரோடு கூடுமின் கலந்தேன்றார். பற்று ஆங்கு அவையற்றி பற்றும் பற்று ஆங்கு அது பற்றினா நாம இந்த உலக பற்றுக்களையே பற்றி கொண்டு இருக்கிறோம், இறைவனை பற்றி இருக்கிறது இல்லை. நமக்கு நல்ல வீடு வேணும், நல்ல குடும்பம் வேணும், பெரிய பதவிகள்லாம் வேணும்னு சொல்லி நாம் அவற்றின் மீதே பற்று கொண்டு இருக்கிறோம். ஆனா இதால நம்ம துன்பம் தான் அடைவோன்றார். பற்றாம் கதி அறிவோம் எனின் கெடுவீர்ன்றார். இவ்வாறு இந்த உலக வாழ்க்கையில ஏற்படுற அந்த ஆசைகளால அவற்றையெல்லாம் பற்றி கொண்டு இருந்தோம்னா நாம கெட்டு ஒழிவோன்றார். இவை நீங்கனா தெற்றார் சடைமுடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறை சீர் கற்றாங்க அவன் கழல் பேணிரடும் கூடுமின் கலந்தேன்றார். இந்த பற்றுக்களை எல்லாம் நீக்கணும்னா பற்றற்ற அந்த இறைவன் ஈசனை, அந்த திருப்பெருந்துறையில உரைகின்ற ஈசனுடைய திருவடியை நாம பற்றி கொள்ள வேண்டும்ன்றார். ஏன்னா உலக வாழ்க்கையின் மீது ஏற்படுற இந்த பற்றுக்களால் நாம் துன்பத்தை தான் அடைவோம்.
எப்பவுமே துன்பத்தை தான், ஆசையால துன்பம் தான் கிடைக்கும். இதேதான் திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்றார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றினை பற்றுக பற்று விடற்கின்றார். இறைவன் பற்றற்றவன். அந்த பற்றற்ற இறைவனுடைய திருவடியை நாம பற்றி கொண்டா நம்முடைய இந்த பற்றுக்கள் எல்லாம் நீங்கும். நீங்கினா நமக்கு என்ன? துன்பங்கள் நீங்கும். பேரின்பம் இறைவனுடைய திருவடி நிழல் தான். இங்க கிடைக்கிறது எல்லாமே, இந்த உலக வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறது எல்லாமே சிற்றின்பங்கள். இவற்றால் நாம துன்பத்தை தான் அனுபவிப்போம். அதனால அந்த திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற ஈசனுடைய திருவடியை பற்றி அவனுடைய மெய்யடியார்களோட கூடி இருப்போம் வாருங்கள் சொல்லி நம்மையும் அழைக்கிறாரா எங்க மாணிக்கவாசகர். ஓடி வம்மின் தெற்றா சடைமுடியான் மண்ணு திருப்பெருந்துறை இறைசிர் கற்றாங்க அவன் கழல் பேணிருடும் கூடுமின் கலந்தேன்றார். இறைவனை வணங்குறதோட இறைவனுடைய மெய்யடியார்களோட கூடி இருக்கிறதும் ஆனந்தம்ன்றார் மாணிக்கவாசகர். கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்து என் உடலிலும் எனது உயிரிலும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தான். சுடரும் சுடர்மதி சூடிய திருப்பெருந்துறை உறையும் படரும் சடை மகுடத்து எங்கள் பரந்தான் செய்த படிரேன்றார். கடலின் திரை அதுபோல் வரு கலக்கம் மலம் அறுத்துன்னா, இந்த உலக வாழ்க்கையை நாம வாழும்போது நமக்கு ஆசை ஏற்படும். ஆசை ஏற்படுறதால் நமக்கு துன்பம் தான் வருது. அப்போ கடல்ல எவ்வாறு அலைகள் ஓயாம திரும்ப திரும்ப எழும்பி வருதோ அது போல நம்முடைய மனதில் ஆசைகள் தோன்றி அவற்றால் நிறைய துன்பங்களை நாம அனுபவிக்கிறோம். அவ்வாறு இருந்த என்னை மாணிக்கவாசகர் சொல்றார், அவ்வாறு இருந்த என்னை உடலிலும் எனது உயிரிலும் புகுந்து ஒழியா வண்ணம் நிறைந்தாண்டார். அந்த இறைவன் ஈசன் என்னுடைய உடலிலும் மனதிலும் நிறைந்து என்னுடைய மனக்கலக்கத்தை எல்லாம் நீக்கினான். இறைவன் ஞானத்தின் வடிவன். அதனால இறைவன் நம்முடைய ஞான வடிவாக நம்முள்ளே புகுந்த போது நம்முடைய அஞ்ஞானம் நீங்குது. அஞ்ஞானம் நீங்கும் போது ஆசைகளும் ஒழியுது. அதுதான் எங்க மாணிக்கவாசகர் சொல்றார். அவன் யார்னா திருப்பெருந்துறையுறை படரும் சடை மகுடத்து எங்கள் பரந்தான்றார். அவ்வாறு புகுந்து கொண்டவன் யாரு? திருப்பெருந்துறையில உறைந்திருக்கிற நீண்ட சடைமுடியுடைய அந்த சிவபெருமான் தான் என்னுடைய உடலினுள் புகுந்து என்னுடைய மனதில் நிறைந்து என்னுடைய கலக்கத்தை எல்லாம் நீக்கி எனக்கு பேரின்பத்தை தந்தான்றார் மாணிக்கவாசகர். மீண்டும் தொடருவோம். திருச்சிற்றம்பலம்.